ஆரம்பமாகின்றது யோகாசன பயிற்சி. இணைந்து கொள்பவர்கள் இணைந்து எங்களுடன் இணைந்து கொள்ளலாம். அதே நேரம் தர்ஜினி சமூகன் அவர்களுக்கு இந்த நன்றியை கூறியபடி வணக்கம் செல்வியக்கா. நாங்கள் இருவருமாக செய்வோம்.
வணக்கம் மணி.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சரி,
நாங்கள் இருவருமாக பயிற்சி செய்வோம்.
முதலில் அமைதியாக முதலில் சரி, நாங்களே எங்களுக்குள்ள எண்ணிக்கொண்டு 10 செய்து கொள்வோம்.
ஓகே.
சரி, முதலில் உடம்பை நாங்கள் வார்ம் அப் பண்ணுவோம்.
ஓகே.
கைகளுக்கு கால்களுக்கு அசைவுகளை கொடுத்து உற்சாகத்தை முதலில் வரவழைப்போம் உடம்புக்கு. சரி, 10 முறை தோப்புக்கரணம் போடுவோம். ஒன்று கைகளை கூப்பலாம் அல்லது காதெடுத்து வச்சு செய்யலாம்.
1
2
2
3
3
4
4 5 6 7 8
7 9
9 10.
10. சரி,
கழுத்துக்கான பயிற்சி.
தலையிலிருந்து காலுக்கான பயிற்சி.
ஆமா.
முதலில் தலைக்கான பயிற்சி. கண்ணை மூடியபடி மூச்சில் கவனம் செலுத்தியபடி நன்றாக உங்களது இந்த நாடி நெஞ்சியில முட்டி கீழே பார்த்து மேலே 1 2
5
3
6 7 8 9 10.
10. சரி,
பலம் உடமாக உடம்பலமாக
நன்றி. அடுத்து வலது பக்கம் கழுத்தை மட்டும்தான் திருப்பணும், உடம்பல்ல. 1
3, 4,
10. இப்பொழுது கழுத்தை
10. இனி சுத்துவோம். 1, 3,
மற்ற பக்கம்.
5. மற்ற பக்கம். 1, 2,
10. நன்றி. அடுத்து கைகளுக்கான பயிற்சி. வலது பக்கமாக 1, 2, 3, 4, 5, 6, 7, 9, 10. 1,
மற்ற பக்கம். 1, 2, 4, 5, 6, 7, 8, 9, 10.
7, 9, 1, 2, 5,
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
8,
1, 2, 3, 4, 5.
10. சரி, முழங்கை
இனி கைகளுக்கான 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10.
கைகளுக்கு முழங்கைகளுக்கு 10. மணிக்கட்டுகளுக்கானது பயிற்சி. மணிக்கட்டுகளை மட்டும் 1 2. ஓகே,
4.
இது மணிக்கட்டுகளுக்கு தானே? இப்படி இதான் மணிக்கட்டு என்ன? 1
இதை மட்டும் கயிறு சுத்தாமனா இப்படி இப்படி சுத்தும் கஷ்டமா இருக்கு.
10. இல்லை செல்வியக்கா, இப்படி பத்திட்டு இந்த இருக்கு, இப்படி இப்படி செய்கிறது
இப்படி இப்படி இப்படி.
மணிக்கட்டுகளுக்கு இப்படி.
ஓகே,
ஓகே, பிறகு இடுப்புக்கான பயிற்சி.
இப்படி இருந்து இருந்து இந்த கையலுக்கானதையே கொடுப்போமே நம்ம.
ஓகே.
என்ன கை நடிப்போமா?
ம்
2 3 4 5 6 7 8 9 10. பின்பக்கமாக 1 2 3 4 5 6 7 8 9 10.
10. இப்பொழுது இடுப்புக்கான பயிற்சி.
இடுப்புக்கு முதல் முதல் கையை இப்படி இந்த உக்கட்டாசனுக்கு செய்கிற பயிற்சியும் செய்வோம். மேலுக்கு முன்னால் செய்து கைதானே. 2 3 4 5, ஆமா, 7 8 9 10.
கையில் அது முழங்காலுக்கு. 10. இடுப்புக்கான பயிற்சி.
8.
கொஞ்சம் கால்களை தள்ளி வச்சு
வளை.
10 ரவுண்ட்.
1 2 3 4 5
1 2 3 4 5 6.
6 7 8 9 10.
8 9 10 8 போடுங்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10. மற்ற பக்கம் 8. 1 2 3 4 5 6 7
4, 5.
10. இப்பொழுது முழங்காலுக்குரிய பயிற்சி. கால்களை கொஞ்சம் வைத்து ரெண்டு கைகளை முழங்கால வச்சு 10 தரம் சுத்துங்க.
முழங்கால் சுத்து.
வலது பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10.
1, 2, 4, 5, 6, 7, 8, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
1 2 3 5 6 7 8 9 10. 10. சரி, நாங்கள் இப்பொழுது விரல்களில் நடப்போம். கைகளை உதறலாம் அல்லது இப்படி இப்படி செய்யலாம். 1 2 3 4. குதியால் நடங்கோ. கால்களை சவட்டி மற்ற பக்கம் உள்பக்கத்தால் சவட்டி இப்போ நடுவால் நடங்கோ. பாதங்களால்.
டக்கு நடை.
டக்கு நட அது அது நல்லா தான் இருக்கு. சரி, நன்றி. இப்போ வந்து பயிற்சிகள் நிறைவுக்கு வர இன்னும் ஒரு பயிற்சியும் செய்வோம். சுவர் இருந்தால் சுவரில் இப்படி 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 இப்படி
ஆ.
சரி, நன்றி. கழுத்துகளுக்கு இப்பொழுது
நான் கையை அவர் காட்டிட்ட கடைசி.
டுஷ் டுஷ். சரி, இப்பொழுது நாங்கள் ஆசனங்களுக்குள் செல்வோம்.
ஓகே.
முதலில் உக்கட்டாசனம், இருக்க நிலை ஆசனம். கால்களை கொஞ்சம் தளர்த்தி வச்சு கைகளை சரியாக உங்களோட தோள்பட்டைக்கு நேராக விரிச்சு இப்படி
2 3 4 5 6 7 8 9 10.
2 6 7 8 10. மெதுவாக எழும்பி கைகளை வடியாக வைத்து இப்பொழுது பிறை ஆசனம். கால்களை பக்கத்தில் வைத்து கைகளை இப்படி பின்னால் விசுக்கி இரண்டு கைகளையும் பின்புறத்தில் வைத்து கைகளை கோர்த்து எவ்வளவுக்கு வளைய முடியுமோ அவ்வளவுக்கு செய்யுங்க.
2 3 4 5 6 7 8 9 10.
10. தலைகளை அப்படியே கவனமாக எடுக்கணும். கை எப்படி போச்சோ அப்படி கொண்டு வந்து அடுத்தது அர்த்த கடி ஆசனம். கால்களை பக்கத்தில் வைத்து கைகளையும் சைடில் வைத்து ஒரு கையை உயர்த்தி மற்ற பக்கம் சரி ஒன்று வளைய வேணும். 1 2 3 4 5 6 7 8 9 10.
2 3 4 6
இப்பொழுது மாட்டாசனம். அடுத்த கையை உயர்த்தி மற்ற பக்கம் வளைய வேணும். 1 2 3 4 5 6 7 8 9 10.
2 4
இப்பொழுது ஒவ்வொரு கையை செய்த நாங்கள் இரண்டு கைகளையும் கூப்பி இப்பொழுது கோணாசனம். மேலே உயர்த்தி ஒரு பக்கம் வளையணும். 1 2 3 4 5 6 7 8 9 10.
2 4 5 6 7 8 9 10.
மாட்டாசனம். திரும்ப கைகளை கூப்பி மற்ற பக்கத்தில் 1 2 3 4
மாட்டாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
6 9 9 10. இது கோணாசனம். அடுத்தது தடாசனம்.
விரல்களை இப்படியே இப்படி வந்து கைகளை இப்படி கோர்த்து இப்படியாக தலைக்கு மேலே கொண்டு போகணும்.
10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கைகளை அழகாக வச்சு அடுத்து விருட்சிக ஆசனம், மர ஆசனம். இந்த கால்களை இதுக்கு மேலே வச்சுட்டு காலுக்கு மேலே கால் வச்சு விரிச்சு கிளைகள் மாதிரி இப்படி மேலே வரணும் கை.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கவனமாக அப்படியே எடுத்துட்டு மாற்றாசனம். திரும்ப அடுத்த காலை வச்சு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
3, 4, 5, 6, 7,
அடுத்து மெதுவாக கையால் தளர்த்தி ஏக பாதாசனம். பாதங்களை அப்படியே தொடையில் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கும், அல்லது ஏதாவது பிடித்து கொண்டு நிற்கலாம். கைகளை மேலே கூப்பி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
2, 4, 5, 6, 7, 8, 9, 10.
மாட்டாசனம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
4.
அடுத்து நின்ற தனுராசனம். கைகளை இப்படி ஒரு கையை உயர்த்தி மற்ற கையால் உங்களோட பெரிய விரல்களை பிடித்து காலென்ற 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
பாதத்தை 3,
கால்களை மெதுவாக எடுத்து இனி மாட்டாசனம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அடுத்தது திரிகோணாசனம். இப்படி இரண்டு பக்கவாட்டுக்கு போய் இப்படி போய் கைகளை உயர்த்தி எவ்வளோக்கு உங்களோட கால்களை தொட முடியுமோ கை இங்கே பார்க்கணும். உயர்த்தி இருக்கிற கையை கண்கள் பார்க்கணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மாட்டாசனம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. கட்டிக்காரிகள் எல்லாம் செய்துட்டோம்.
நான் முடிஞ்சு.
இப்பொழுது மூச்சு பயிற்சி. கைகளை மேலே எடுத்து மூச்சை மேலே கொண்டு போய் கைகளை விடக்குள்ள மூச்சை விடணும். 1 10. இப்பொழுது நாங்கள் நாசிகா முத்ரா கண் பயிற்சி. கண் பயிற்சி.
கண் பயிற்சி.
சரி, கண்களை அது உங்களுக்குள்ளேயே எண்ணிக்கொள்ளுங்கோ. கையில் வச்சு மேலே கீழே கண்களை மூடி மேலே கீழே சைட்டால் சுற்றி எல்லாம் பாருங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8 9 10 1 3 4 5 2 3 4 5 5 1
உங்கள் பெருவிரலை பெரிய விரலை அப்படியே கொண்டு வந்து மூக்கு கிட்ட வச்சிங்கன்னா உங்களோட கண் அப்படியே கீழே வரும். அடுத்த விரல் மேலே கீழே அப்படியே கிட்ட வந்தால் கண் கீழே வரும். கண்ணை மட்டும்தான், தலையை திருப்பாமல் கண்ணை மட்டும் பார்க்கணும். விரல் என்ன, விரலை கண் மட்டும். சரி, நன்றி. இப்பொழுது நாசிகா முத்திரை பெரிய விரல் சிறிய விரல் எடுத்து வச்சுட்டு ஒரு மூக்கால மூச்சை எடுத்துட்டு அடுத்த மூக்கால விடுங்கோ. நன்றி. உடல் உறுப்புடன் பேசுங்கோ. கைகளை சிம்முத்திரையில் எடுத்து வச்சு இந்த காலை பொழுதை தந்த கடவுளுக்கு நன்றி. யோகாசனம் சொல்லித்தந்த தர்ஜினிக்கு மிக்க நன்றி. என்னோட இணைந்திருப்பவர்களும் நன்றியை கூறியபடி காலிலிருந்து தலை வரைக்குமான நன்றியை கூறும் நேரம் இது. கால் நகங்கள், விரல்கள், உள்ளங்கால், குதிகால், கால்களில் உள்ள அத்தனை பகுதிகளும் நன்றாக இயங்குகின்றது. காலை பொழுதில் இரத்த ஓட்டம் நன்றாகவே இயங்கி நாங்களும் சுறுசுறுப்பாக உற்சாகத்துடன் இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இடுப்பு பகுதி, அதற்குள் இருக்கும் எல்லா பகுதிகளும், நாரி, நரம்பு, எலும்புகள் எல்லாமே நன்றாகவே காலையில் இயங்குகின்றது. தொடர்ந்து இடுப்பு பகுதி, அதில் இருக்கும் எல்லா உறுப்புகளும், வயிற்று பகுதி, பின்புற பகுதி, நெஞ்சு பகுதி, மார்பு பகுதி, கழுத்து, கழுத்தில் இருக்கும் எல்லா உறுப்புகளும், நாடி, முகங்களில் உள்ள நரம்புகள், எலும்புகள் எல்லாமே காலை பொழுதில் நன்றாக இயங்க வைத்த கடவுளுக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நான் நல்ல சந்தோஷமாக, மகிழ்வாக, உற்சாகத்துடன் காலை பொழுதில் இருக்கின்றோம் எல்லோரும். அதே நேரம் கண்கள், வாய், வாய்க்குள் உள்ள அனைத்து பகுதிகள், நெற்றி, நெற்றியில் உள்ள எல்லாம், தலை, தலை மூளை, அதற்குள் இருக்கும் எல்லா உறுப்புகளும் நன்றாகவே காலை பொழுதில் அழகாக எங்களுக்கு இயங்க வைக்கின்றது.
சந்தோஷம்.
எல்லாவற்றுக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். நான் மிக சந்தோஷம், கட்டிக்காரி, நல்ல உற்சாகமாக இருக்கின்றேன். எல்லாவற்றையும் தந்த கடவுளுக்கு நன்றியை கூறி இரண்டு கைகளையும் எடுத்து நன்றாக கொஞ்சி முகத்தில் பார்த்துவிட்டு நன்றி. சரி, குறுகியதாக தான் சொன்னேன், பரவாயில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
எல்லாம் இயங்க வைத்த கடவுளுக்கு நன்றி. தட்சிணி சண்முகநாதன் அவர்களுக்கு நன்றி. ஆம்,
கட்டிவான கழுவி போட்டு வந்தாச்சு.
இருவராக இருந்தோம், நாங்கள் இப்பொழுது ஐவராக இருக்கின்றோம். அதற்கும் சிறப்பு. அது ஒருவர் பார்த்தபடி வாய்ப்பன் செய்கிறார், இன்னும் ஒருவர் பார்த்தபடி வாய் பார்க்கிறார்.
நீங்க அழகா செய்திருந்தீர்கள்.
வாணிமோ, எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் வாணி.
ஓ,
அதால எலும்பு இல்லாமல் இருந்தேன்னு குளிக்க பயமா கிடக்கு. ஒவ்வொரு நாளும் குளிச்சு குளிச்சு குடியதில்லை.
சுடுதண்ணி தானே குளியுங்கோ, ஒண்ணும் செய்யாது.
ஆமாம், இனி தனிப்பா கொஞ்சம்.
அல்லது இந்த நாட்டவர்கள் ஸ்டைலில் இந்த நேரம் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கு நன்றியை கூறி நிறைவுக்கு வருகின்றது யோகாசனம் பயிற்சி.
துடைச்செடுங்கோ.
இணைந்த எல்லோருக்குமே நன்றி.